Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து பீட்ரூட் பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பீட்ரூட் வந்து பிடிக்காதவங்க கூட இதை வந்து நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து பீட்ரூட் வாசனை எதுவுமே தெரியாது. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சூடாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூலாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போ தோல் நீக்கிட்டு இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ இதை நைஸாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு நம்ம அடுப்பில் வைக்கக்கூடிய பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணியும் அரை கப் பீட்ரூட் ஜூஸும் வந்து சேர்த்துட்டு இது வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இடியாப்ப மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். 1.5 கப் தண்ணிக்கு வந்து ஒரு கப் இது வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அல்லது லோ ஃப்ளேமில் கூட வச்சுட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு ரெஸ்ட் விட்டுறலாம். அந்த மூடி போட்டு மூடும்போது தான் நமக்கு நல்லா மாவு வந்து அந்த சூட்டுலேயே பாதி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்ததையும் நம்ம இந்த மாதிரி பார்க்க வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நமக்கு சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு மாவை பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்தாச்சு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷேப் எடுத்துக்கோங்க. நான் வந்து உருண்டையாக தான் உருட்டி எடுக்க போகிறேன். அதனால் நான் உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பை சூடுபடுத்திட்டு 1/2 லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் கலருக்காக வந்து பீட்ரூட்டோட ஒரு அரை டம்ளர் பால், அரை லிட்டர் பாலில் வந்து ஒரு அரை டம்ளர் பீட்ரூட் ஜூஸும் ஒரு 100 ml தண்ணியும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிட்றேன். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 100 கிராம் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை லிட்டருக்கும் அந்த 100 கிராம் தண்ணிக்கும் இதுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க பீட்ரூட் கொழுக்கட்டையும் எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். நம்ம நல்லா 15 நிமிஷம் கொதிக்க வச்சாவே போதும். நல்லா உருண்டைகள் வந்து நல்லா வெந்துடும். இது வாசனைக்காக 2 ஏலக்காய் மட்டும் 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டெப்பை. பீட்ரூட் சோறை எல்லாமே சேர்க்காம கொஞ்சமாக எடுத்து வைக்கணும், ஏன்னா நமக்கு கடைசியில் வந்து தேவைப்படும். இது நல்லா வெந்து வரும்போது இதோட கலர் வந்து நமக்கு நல்லா மாறிடும். நம்ம லாஸ்ட்டாக கலருக்காக கொஞ்சம் பீட்ரூட் சாறு வந்து சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது நம்ம கொழுக்கட்டையோட பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்த்துட்டு கூட நம்ம பீட்ரூட் சாறை சேர்த்துக்கலாம் கலருக்காக. இப்போ நம்ம ட்ரை நட்ஸு கூட இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நான் வந்து பாதாம் முந்திரியும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்து நம்ம கடித்து சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இது கலருக்காக பீட்ரூட் சாறு வந்து ஒரு கால் டம்ளர் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பீட்ரூட் பால் கொழுக்கட்டை வந்து ரெடி. இது வந்து நல்லா தேங்காய் துருவல் நிறைய சேர்த்துருக்கிறதுனால அதோடு சேர்த்து வச்சு இது பீட்ரூட் வாசனை கொஞ்சம் கூட தெரியாது, ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட தெரியாது.
பீட்ரூட்
டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பீட்ரூட் பிடிக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சூடாக மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு நல்லா கூலாகவும் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.